எப்படித்தான் இந்த மீனுக்கு பேரெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்களோ நமக்கு ஒன்றும் தெரியல. இன்னைக்கு தான் முத முத பார்க்குறேன் பைந்தி மீன். ஆனால் பார்க்கறதுக்கே டைமண்ட் மாதிரி சும்மா சூப்பராக பளபளன்னு இருந்துச்சு. பளபளன்னு இருக்கிறதுக்கு மேலே நல்லா மசாலாலாம் தடவி போட்டு கொஞ்சம் போல் பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டேன். ஆனால் அந்த மீனுக்கு தலை ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பார்க்கறதுக்கே அழகாக இருந்துச்சு. அந்த மீனில் வந்து ஒரு கருப்பை ஒன்று காட்டினேன்னா அதை வந்து கண்டிப்பாக எடுத்துடல, இல்லைன்னா மீன் குழம்பு வந்து டோட்டலாக டேமேஜ் ஆயிரும்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. ஏன்னா அந்த கருப்பு வந்து நல்லா கசக்கும்னு சொல்லிட்டு அதனால அதெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்து எல்லாம் கிளியர் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மீன் பார்க்கறதுக்கே ஒரு வித்தியாசமாக இருந்த மண்டெல்லாம் வீங்கி கொஞ்சம் பயங்கரமாக தான் இருந்து. ஆனால் அந்த மீனுக்கு பேர் என்ன மீன் தெரியுமா? பைந்தி மீனா. அது ஏதோ பயப்படுற மீன் மாதிரி பேர் வச்சுருக்காங்க. ஒரு வழி அன்றைக்கி குழம்புக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக அரைச்சி எடுத்தான் வச்சேன். எனக்கு ஏதோ தோன்ற மாதிரிலாம் பண்ணி எடுத்து வச்சேன். ஆனால் அவுட்புட் சூப்பராக வந்திருந்து மீன் குழம்பு. என்னவோ தெரியலை, இந்த மீன் குழம்பு வைக்கும்போது எனக்கு வந்து உள்ள மனம் எல்லாம் மாறி இப்படி வைக்கணும் அப்படி வைக்கணும் வைப்பேன். ஆனால் சில டைம் சொதப்புனதான் உண்டு. இன்னைக்கு சூப்பராக வந்துச்சு. நல்லா அழகாக ஊற்றி எடுத்து சாப்பிட்டாச்சு. டேஸ்ட்.